ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி எட்டாம் பத்தம் எட்டாம் பத்து ஏழாம் திருமொழி. பாருங்க எப்படி இருக்கு. மக்கள் உய்யுமாறு தசாவதாரங்களை எடுத்த திருமாலின் இருப்பிடம் திருக்கண்ணபுரம் என்று கூறி நம்மை நம்மையெல்லாம் சௌரிராஜ பெருமானிடம் செல்லும்படியாக அவன் போய் வழிபடும்படியாக சொல்கிறார் ஆழ்வார். தானான நிலையில் முன்ன மாதிரி தாய் பாசுரமோ தலைவி பாசுரமோ இல்லை அப்படிங்கிற ஞாபகம். சின்ன சின்ன பாசுரங்க, கொஞ்சம் விசேஷமான வார்த்தை பிரயோகங்கள், கொஞ்சம் அர்த்தம் நன்னா பண்ணிக்கணும் பாருங்க. வியம்புடை விடை இனம் உடைதர மடமகள் மிடைதட வரை அகலம் அது உடையவர் குயமிடைத்தடவரை அகலம் அது உடையவர் உடைநடையனம் இளையவர் நடை பயிலு கயமிடை கணபுரம் அடிகள் தம் இடமே. படிக்கலாம். வியம்புடை விடை வியம்புடை விடை இனம் உடைதரமடமகள் குயமிடை தடவரை அகலமது உடையவர் நயம்புடை நடையனம் இளையவர் நடை பயில் கயமிடை கணபுரம் அடிகள் தம் இடமே. ஒன்று ஒன்றா புரிஞ்சுக்க பார்க்கலாம். வியம்புடை விடையினம், வியம்னா நல்ல வலி வலிமையான வலிமை உடைய இடையினம்னா ஏழு எருதுகள். அது விடை எருதான் அர்த்தம் போட்டிருக்கு, இடையினம்னே போட்டார். ஏன்னா கூட்டத்தையும் சொல்லிட்டார். ஏழு எருதுகளை உடைதர அவைகளை உடையும்படியாக, எதுக்காக உடையும்படியாக நப்பின்னை பிராட்டியை மனம் மனம் புரிந்து கொண்டார். மடமகள் மடமகளான நப்பின்னை பிராட்டியின் குயமிடை தயவனை அவனுடைய மார்பை தடவரை அகலம் தன்னோடு மார்போடு சேர்த்து கொண்ட அது அது உடையவர். அப்படி நப்பின்னையுடைய கணவனான அவர் அவர் எந்த ஊரில் இருக்கார். நயம்புடை நடை அனம், அனம்னா அன்னப்பறவைகள் சாதாரணமாக நன்னா நடக்கும், நயமான நட நடை உடையவை, நளினமான நடை உடையவை. அப்படி அவைகள் இளையவர் நடை பயில், அவர்கள் இந்த அன்னப்பறவைகள் அந்த ஊரில் இருக்கிற பெண்களை பார்த்து அவர்களைப் போலவே நாமும் நடக்கணும் அப்படின்னு நடை பயில்கின்றனவாம். அப்படி கயமிடை கணபுரம், கயம்னான நீர்நிலைகள் மிக்க திருக்கண்ணபுரம் தான் அந்த மேலே சொன்ன அடிகள் தம் கிடமே. புரியறதுன்னு நினைக்கிறேன். வியம்புடை விடையினம் உடைதர மடமகள் கயமிடை தடவரை, கயம்னா இந்த குயம்னா இங்கே தனங்கள் மார்பகம், தடவரை அகலமது உடையவர் நயம் உடை நடை இனம் இளையவர் நடை வயில் கயமிடை கணபுரம் அடிகள் தம் கிடமே. இணைமலி மருதினோடு எருது இறைகள் செய்து துணை மலி முலையவள் மணம் மிகு கலவியுள் மணம் மலி விழலினோடு அடியவர் அளவிய கணமலி கணபுரம் அடிகள் தம் கிடமே. இணை மலி மருதினோடு எருது இறகுகள் செய்து துணை மலி முலையவள் மணம் மிகு கலவியுள் மணம் மலி உழவினோடு அடியவரளவிய கணம் மலி கணபுரம் அடிகள் தம் கிடமே. அர்த்தம் பண்ணிடலான்னு நினச்சேன். இப்போ நான் பார்க்க வேண்டியது இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி இருப்பாங்க இந்த படம், எப்படி இருக்குது இந்த அர்த்தம் ஒன்று ஒன்றா படிக்கலாம் பாருங்க. மனம் மிகு மகிழ்ச்சி மிக்க விழவினோடு விழாக்களில் அடியவரளவிய அடியவர்களின் கூட்டம் கணம்மலி, அது மாதிரி நிறைய கூட்டம் மலிந்து இருக்கிற கண்ண கணபுரம் திருக்கண்ணபுரமானது இணைமலி இணைந்திருக்கும் மருது இரட்டை மருது மரங்களை இர விழும்படியாகச் செய்தவனும் எருதினோடு எருதிகளோடு எருதுகளோடு இகல் செய்து போர் புரிந்தவருமான துணை அழகிய மலிமுலையவள் நப்பின்னையை மனம்மலி திருமணத்தில் உண்டாகும் கலவியுள் அந்த சேர்க்கையின் அனுபவத்தை அடைந்த அடிகள் பெருமாள் தம் இடம். எப்படிப்பட்ட பெருமானுடைய இடம், வேற ஒன்றும் இல்லை. மருத மரம் இணைந்த இரு மருத மரங்கள் விழும்படியாக நடந்தவனும் ஏழு எருதுகளை அடர்த்து நப்பின்னை பிராட்டியை மணம் புரிந்தவனுமான அந்த பெருமான் எழுந்தருளி இருக்கின்ற இடம் எப்படி இருக்குன்னு கேட்டால், விழாக்கள் மலிந்து அடியவர்கள் கூட்டம் மிகவும் இருக்கிற கண்ணபுரம் தான் அந்த பெருமானுடைய இடம். அதான் பொதுவான அர்த்தம் அதுக்கு. இப்போ திருப்பி பாசுரத்தை படித்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இணைமலி மருதினோடு இணைந்த மருதுகள் மருதினோடு எருது இர மருது மருதுகள் இர அப்புறம் எருதுகள் இர புரிஞ்சுக்கணும். இகல் செய்து சண்டை செய்து துணை மலிமுலையவள் மனம் மிகு கலவியுள் மணம் மலி விழவினோடு அடியவரளவிய கனம் மலி கணபுரம் அடிகள் தம் கிடமே. உருவரை மழை பொழிதர மணி நிறை மயல் உற வரைகுடை எழுவிய நெடியவர் நெடியவர் முயல் துளர் முறை முயல் பாரு முயல் துளர் மிளை முயல் துள வளவிளை வயல் கயல் துளு வனபுரம் அடிகள் தம் கிடமே. உருவரை மழை ஒழிதர மணி நிறை மயல்புற வரைகுடை வரைகுடை கெடுவிய நெடுவியர் முயல் துளர் மிளை முயல் முயல் துளர் மிளை முயல் துள முயல் துள வளவிளை வயல் கயல் துளுகரை புறம் அடியவர் தம் கிடமே. இங்கெல்லாம் வேற ஒன்றும் இல்லை, கோவர்த்தனை கார்த்து ஆனிரைகளை துன்பத்திலிருந்து அந்த அர்த்தம்தான் மேலே வருது. அந்த நெடியவர் அந்த பெரிய மனுஷன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாம் அர்த்தம் என்ன இருக்குது என்னங்க பாருங்க, என்னவா இப்படி இருக்குது. களை விடங்கஹோ முயல் களை விடுங்கும் துளர முழவர்கள் முகத்தில் விளை சிறு தூர்களிலிருந்தும் பூரு தூ புதர்களிலிருந்தும் முயல் துள முயல்கள் துள்ள வளவிளை வளவிளை வளம் மிக்க செழிப்பான வயல் வயல்களில் கயல் துள மீன்கள் மீன்கள் துள்ள புயல் ஒரு மேகங்களில் புயல் காற்றோடு கூடின வரைமழை பொழிதர கல்மழை வரைனா அந்த இடத்துல கல் சாதாரண மர வரை மழை பொழிதர கல்மழை பொழிந்திட போது மணி நிறை அழகிய பசுக்கூட்டம் மயல் உரகலங்கி நிற்க வரை கோவர்த்தன மலையை குடை கெடுவிய குடையாக எடுத்த நெடிய பெருமாந்தம் இடமே. அதுதான் அந்த கண்ணபுரம் திருக்கண்ணபுரமே. இப்போ வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு இருக்கும். பாசுரத்தை படித்து பார்க்கலாம். புயல் குரு வரைமழை, வரைமழைன்னா கல் மழையை பொழியிறது, பொழிதர மணி நிறை மயல் உற ஆனிரைகள் மயங்க. அப்புறம் மயலுற வரைகுடை குடை கோவர்த்தனகிரியை குடையாக எடுவிய எடுத்த நெடியவன் அவர் எந்த ஊரில் இருக்கார். முயல் துளர் விளை முழதுரை மிளை கயல் துள, இந்த இடத்துல முயல் துள, இந்த இடத்துல விசேஷம். களை எடுக்கிறார்கள் உழவர்கள். அப்பொழுது அந்த பூ அந்த புதர்களிலிருந்து முயல்கள் துள்ளுகின்றன. இப்படியாக வள வள விளை வயல் செழிப்பான வயல் கயல் துழு, அங்கு மீன்கள் துள்ளுகின்றன. அப்படிப்பட்ட கணபுரம் அடிகள் தம் கிடமே. பார்க்கலாம் அப்படி போகிறது. ஏதலர் நகைசை இளையவரலை வெணை வெண்ணைய வெணைன்னு இருக்கிற போது செய்து அமரிய மனிதர் நல்விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர் மகள் காதல் சைக்கணபுரம் அடிகள் தம் கிடமே. ஏதலர் நகை செய்ய இளையவர் அலைவினை போது செய்து அமரிய மனிதர் நல் விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர் மகள் காதல் கணபுரம் அடிகள் தம் கிடமே. கொஞ்சம் சுலபமான பாசுரம் பாருக்கு. ஏதலர்னா வேண்டாதவர்கள், நகை செய்ய நகைக்கும்படியாக பசி பரிகசிக்கும்படியாக, இளையவர் அலை வினை இளையவர்களோடு வெண்ணையை அலைந்து உண்ட திருடி உண்ட அதை போது செய்து, போது செய்யினா வெண்ணையை திருடி உண்டு, போது செய்யினா உண்டு, அமரிய இவ்வாறு அந்த லீலைகளில் ஈடுபட்ட மனிதர் அந்த பெருமான். விரை மலர் வாசனை உள்ள மலர் கோதிய மதுகரம், வாசனை உள்ள மலர்களை இருந்து தேர்ந்தெடுத்த மதுகரம்னா மதுகரம்னா தேனீக்கள், மதுகரம்னா தேனீக்கள் இல்லை வண்டுகள். நீக்கம் குலவிய மலர் மகள் தான் மதுமகம் ஆத மதுகரம் நிறைந்த அந்த மலரில் இருக்கிற மகள் லட்சுமி பிராட்டி காதல் அவள் அன்போடு இருக்கிற கணபுரம் அடிகள் தம் கிடமை. படிக்கலாம் நினைக்கிறேன். ஏதலர் நகை செய்ய இளையவரலை வினை போது செய்து அமரிய புனிதர் நல் விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர் மகள் காதல் சை கணபுரம் அடிகள் தம் கிடமே. அப்படி இருக்கு. தொண்டரும் அமரரும் முனிவரும் தொழுது கிழ அண்டமுடு அகல் இடம் அளந்தவர் அமர்சை விண்டவர் பட மதில் கிழங்கை முன்கிரி எழ கண்டவர் கணபுரம் அடிகள் தம் கிடமே. இது சுலபமான பாசுரம். தொண்டரும் அமரரும் முனிவரும் தொழுது எழ அண்டமுடு அகல் இடம் அளந்தவர் அமர் செய்து விண்டவர் பட மதில் கிழங்கை முன்கெரியழ கண்டவர் கணபுரம் அடிகள் தம் இடமே. தொண்டரும் புரியறது அமரரும் தேவர்களும் முனிவரும் முன்னர்கள் தொழுது தொழுகிறார்கள். தொழுதெழ அண்டமுடு அகல் இடம் ஆகாசம் அகலிடமான இந்த பூமியெல்லாம் அளந்தவர். அதாவது முனிவரும் அமரரும் தொண்டரும் தொழுது செய்ய இந்த உலகத்தை அளந்தவர் அளந்தவர் அமர் செய்து அமர் செய்ய சண்டை செய்து விண்டவர் பட எதிரிகளான அரக்கர்கள் அழியும்படியாக மதில் கிழங்கை முன்கெரி எழ மதில் மதில் இலங்கை மதி மதிலால் சூழப்பட்ட இலங்கைக்கு எரியூட்டிய எரியூட்டி எழ கண்டவர். அப்போ எரியூட்டியழ பார்த்தவர். அதை இந்த மாதிரி காரியம் நடக்கணும் நடக்க நடத்தியவர் அவர் கணபுரம் அடிகள் தம் கிடவே. படிக்கலாம். தொண்டரும் அமரரும் முனிவரும் தொழுது எழ அண்டமுடு அகல் இடம் அளந்தவர் அமர் செய்து விண்டவர் பட மதில் கிழங்கை முன்கெரியழ கண்டவர் கணபுரம் அடிகள் தம் இடமே. மழுவு இயல் படை உடையவன் கிடம் மழை முகில் தழுவிய உருவினர் திருமகள் மருவிய கொழுமிய செழுமலர் முழுசிய பறவை பண் எழுவிய கணபுரம் அடிகள் தம் இடமே. இயல் சாரி மழுவு கியல் படை உடையவன் இடம் மழை முகில் தழுவிய உருவினர் திருமகள் மருவிய கொழுமிய செழுமலர் முழுதிய பறவை பண் எழுவிய கணவரும் அடிகள் தம் இடமே. கொஞ்சம் அர்த்தம் பார்த்துடலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இங்கே பாருங்க, அர்த்தம் வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பண்ணிக்க வேண்டியிருக்கு, அதனால சொல்கிறேன். திருமகள் மருவிய திருமகள் இருக்கும் குழுமிய செழுமையான செழுமலர் தாமரை பூவில் முழுசிய மூழ்கி கிடக்கும் பறவை வண்டுகளின் பண் இசை எங்கும் வழுவிய வியாபித்திருக்கும் இடம் கணபுரம் கணபுரமானது. மழுவு இயல்படை கோணாலிய இயல்பாக உடையவனிடம் உடையவர் இழுக்கும் இடம் மழையொடு கூடின முகில் மேகம் போன்ற அழிய உருவினர் உருத்தை உடையுமான அடிகள்தம் பெரு இடமாகும். திருப்பி நம்ம பார்க்கலாம். பரசுராமரை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாமா?
முழவு மழுவு கியல் படை உடையவன், அது அது படையுடையவனான பரசுராமன். கிடம் மழை முகிலில் தழுவிய உருவினர், இப்படி படிக்கலாம். மழுவியல் படை உடையவன் கிடம், அது ஒரு ஒரு அர்த்தமாயிடுத்து அவனுடைய இடம். மழை முகில் மழுவிய உருவினர், மழை தரும் மேகம் போன்ற இடத்தை உடையவன். திருமகள் மருவிய, திருமகள்னா லட்சுமி பிராட்டி ஆசைப்பட்ட கொழுமிய செழு மலர், கொழுமிய செழு மலர், நல்ல வளப்பமான அந்த மலர். முழுகிய பறவை, முழுகிய அந்த மாதிரியான மலர்களில் முழுகின அந்த தேனை குடித்து குடித்து அதில் மூழ்கிய பறவை, பறவைன்னா வண்டுகள். பண் மழுவி பண்கெழுவிய கணபுரம், அவைகளெல்லாம் ரீங்காரம் செய்கின்ற கணபுரம் அடிகள் தம் கிடமே படிச்சுன்னு நினைக்கிறேன். மழுவு கியல் படை உடையவன் இடம் மழை முகில் தழுவிய உருவினர் திருமகள் மருவிய கொழுமிய செழுமலர். திருமகள் மருவியன்னா திரு திருமகள் ஆசைப்பட்ட அந்த பெருமானுக்கே வச்சுடலாம். கொழுமிய செழுமலர், நல்ல கொழு நல்ல வளப்பமான மலர்கள், அதில் மூழ்கிய பறவை, அதில் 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 இருக்க தேனை அருந்து அதில் மூழ்கி கிடக்கிற வண்டுகள். பண்கெழுவிய கண பண்கெழுவிய கணபுரம், ரீங்காரம் செய்கின்ற கணபுரம் அடிகள் தம் கிடமை. சரி, படிச்சுட்டுமா? அடுத்த மாதம் பருதியோடு அணிமதி பனிவரை திசை நிலம் எரி எரிதியோடு எரி தீயோடு என என இயல்பினர் செலவினர் சுருதியோடு அரு திருதியோடு அருமறை முறை சொல்லும் அடியவர் கருதிய கணபுரம் அடிகள் தம் கிடமே. பருதியோடு அணிமதி பனிவரை திசை நிலம் எரி எருதியோடு என என இயல்பினர் செலவினர் சுருதியோடு அருமறை முறை சொல்லும் அடியவர் கருதிய கணபுரம் அடிகள் தம் கிடமே. சரி, கொஞ்சம் அர்த்தம் பார்த்துக்கலாமா? புரியறது. சூரியனை சந்திரனை சொல்கிறார் முதல்லன்னு, எல்லாமுமாக இருக்கிற பெருமான்னு சொல்ல வராருன்னு நினைக்கிறேன். பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் இப்படி இருக்குது.
சுருதியோடு சுருதியோடு அரு அருமையான மறை வேதங்கள் முறைப்படி சொல்லும் அடியவர் ஓதும் ஓதும். அப்படிப்பட்ட அடியவர்கள் கருதிய அவர்கள் பிராபியமாக கருதும். ஆக நாம் இருக்கிறது பாக்கியம் என்று கருதுகின்ற இடம் கருதும் கணபுரம் திருக்கண்ணபுரமானது. பருதியோடு சூரியன் அணிமதி அழகிய சந்திரன் பனிவரை பனிமலைகள் திசை திசைகள் நிலம் பூமி எரி தீ எரிதியோடு என எரி தீயோடுன்னு புரிஞ்சுக்கலாம். எரி தீயோடு என எரிகின்ற அக்னி என்று இவற்றையெல்லாம் இயல்பினர் என்னுடையதாக தன்னுடையதாக கருதுவரும் செலவினர் தானே நியமிப்பவனுமான எம்பெருமான்கிடம். செலவினர்னா இவைகளெல்லாம் இயக்கி கொண்டிருப்பவர் அப்படின்னு அர்த்தம். இந்த பாசனம் படித்தா நமக்கு புரிஞ்சிடும் பாருங்க. திருப்பி படிக்கிறேன். பருதியோடு அணி மதி பனி வரை திசை நிலம் எரி தீயோடு என என இயல்பினர் செலவினர். செலவினர்னா இவற்றையெல்லாம் நிர்வாகம் செய்து கொண்டிருப்பவர். சுருதியோடு அருமறை முறை சொல்லும் அடியவர் கருதிய கணபுரம் அடிகள் தம் கிடமே. படிபுல்கும் அடியிணை பலர் தொழ மலர் வைகு கொடிபுல்கு தடமறை அகலமது உடையவர் முடிபுல்கு நெடிவயல் படைசலாடி மலர் கடிபுல்கு கணபுரம் அடிகள் தம் கிடமே. இந்த கடிபுல்குன்னா வாசனை வீசுகின்ற கணபுரம் இந்த எம்பெருமானுடைய இடம் நாம் புரிஞ்சுக்கலாம். மேலே சிலதெல்லாம் எழுதியிருக்கார். என்னென்ன படி புல்கும் அடியிணை, இந்த உலகத்தை அடைந்த திருவடி இணைகள் பலர் துற மலர் மலர்வை அர்த்தம் பண்ணிட்டுள்ளான். ரொம்ப வேண்டாம், வரிசையாக வார்த்தைக்கு வார்த்தை ஒரு கிரமத்தில் அர்த்தம் பண்ணிக்கலாம். ம் அப்படி இருக்குன்னு என்ன எழுதியிருப்பாங்க? முடி புல்கு நெடி நாற்று முடிகளோடு கூடின ஓ ஊடின வயல் படை வயல்களே கலப்பையை சல அடி செலுத்தும் பொழுது மலர் தாமரைகளின் கடிபுல்கு நறுமணம் நிறைந்த கணபுரம் திருக்கண்ணபுரம் பலர் தொழ பலர் தொழ படி புல்கும் எல்லாரும் தொழும்படியாக பூலகத்தை அளந்த அடியிணை இரண்டு திருவடிகளை உடைய மலர் வைகு தாமரை மலரில் இரு புல்கும் கொடியோ கொடி போன்ற திருமகளோ திருமகளால் தடவரை அணைக்கப்பட்ட அகலம் மார்பத்தை உடையவர். அப்படிப்பட்ட அடிகள் எம்பெருமானின் இருப்பிடம். சரி, மாற்றி அர்த்தம் பண்ணின்னு இருக்கா, எப்படி திருப்பி புரிஞ்சுக்க பார்க்கலாம், ஒன்றும் இல்லை. படிபுல்கும் அடி பலர் தொழ பலரும் எல்லாரும் பழு கண்ணு கண்ணுக்கு நேர படி புல்கும் அடியினை இந்த உலக படினா இந்த உலகம் அழை அணைந்த இந்த இணை அடிகன் வைகு கொடி புல்கு தடவரை. கற்பனை பண்ணிக்கோங்க, பெருமாளுடைய மார்பகம் ஒரு பெரிய மலை மாதிரி இருக்குது. அந்த மலையில் கொடி கொடி போன்ற லக்ஷ்மி சேர்ந்திருக்கிறார். அதான் கொடிங்கிறது லக்ஷ்மி. இந்த பொடி புல்கு தடமறை அகலம் அது உடையவர், அப்படிப்பட்ட மார்பத்தை உடையவர் பெருமானவன். முடி புல்கு நெடுவயல். முடி புல்குன்னா இந்த நாத்தெல்லாம் ஒரு குடி ஒரு கட்டுக்கட்டாக வச்சு வச்சுருப்பாங்க, அதெல்லாம் எடுத்துக்கொண்டு நெடுவயல். படை சில அவர்கள் நாற்று நடுகிறார்கள். அது மாதிரி படை சில இல்லை, படை சிலைன்னா இந்த இடத்துல படைங்கிறது ஏற சொல்றார். ஏர்கள் செலுத்த சில அடிமலர். அப்போ கீழே இருக்கிற மலர்னா சில தாமரை மலர்கள்லாம் அந்த விழுகின்ற உழு உழ புழப்படுகின்ற நிலத்திலே இருக்குது, அதெல்லாம் சில அதெல்லாம் அடிமலர். கடிபுல்கு அதெல்லாம் ஒரு ஓரமாக தூக்கி போடப்படுறது. அப்போ கடிபுல்கு அந்த வாசனை தாமரை மலரிலிருந்து வருகின்ற அந்த வாசனை அடிகள்தம் கிடமே. நூத்தனம் படிக்கிறான். படி புல்கும் அடியிணை பலர் தொழ மலர் வைகு கொடி புல்கு தடமர தடவரை அகலமது உடையவர். முடிபுல்கு நெடுவயல் படைசல அடிமலர் கடிபுல்கு கணபுரம் அடிகள் தம் கிடமே. பாப்போம் அப்படி இருக்குன்னு. புலமனு புலமனும் மலர் மிசை மலர் மகள் புணரிய நிலமகர் என என மகளிரள் இவரோடும் வலமனுபட உடை மணி வணர் நிதி குவை கலமனு கணபுரம் அடிகள் தம் கிடமே. பாப்பனம் புலமனும் மலர் மிசை மலர் மகள் புணரிய நிலமகள் என என மகளிர்கள் இவரோடும் வலமடுபடையுடை மணி மணிவணர் நிதி குவை கலமனு கணபுரம் அடிகள் தம் கிடமை. நம்ம நினைக்கிற அர்த்தம் இல்லை, கொஞ்சம் விசேஷமாக இருக்குது பார்ப்போம் அப்படின்னு. லக்ஷ்மி பிராட்டியும் நில நிலமங்கியினாலும் அருளை பெற்ற அந்த வழப்பமான கண்ணபுரம் சொல்ல வர்றான்னு நினைக்கிறேன். என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த வார்த்தையை வார்த்தை பார்ப்போம். நிதி குவை நிதி குவியல்களை கொண்டு வரும் கலவனு மரக்கலங்கள் நிறைந்த கணபுரம் திருக்கண்ணபுரம். புலன்க புலமனு புலன்களை கவரும் மலர் மிசை மாமரை மலையிருக்கும் மலர் மகள் திருமகளோடும் புணரிய என்றும் தன்னோடு கூடின நிலமகள் பூமாதேவியோடும் என என என்று இப்படிப்பட்ட மகளிர்கள் பெண்மையை உடைய பெண்மையை உடைய இவரோடும் இவர்களோடும் வலமனு வலது கையில் படது உடைய வலமனு வலது கையில் படை உடை சக்கரத்தை உடையவனும் மணி நீலமணி போன்ற நிறமுடைய வணர் வடிவ ஓஹோ நீலமுடைய வணர் வணர்னா வடிவழகை உடைய அடிகழுதம் இடமே, அப்படிப்பட்டவருடைய இடம் இதுன்னு சொல்கிறார். பாசுரம் படிக்கிற போது இன்னும் தெளிவாக புரியறதா பார்ப்போம். என்ன சொல்கிறார் பாருங்க. புலமனு மலர் மிசை மலர் மகள் புணரிய நிலமகள் என என மகளிர்கள் இவரோடும் வலமனு படை உடை மணி வணர் நிதி குவலை கலமனு புணரும். நிதி குவைனா இந்த செல்வ குவியல்களை கொண்டு வந்து சேர்க்கும் கப்பல்கள் இருக்கிற கனவகள் கணபுரம் அடிகள் தம் கிடமே. சரி பார்க்குறோம். மலிபுகழ் கணபுரம் உடைய எம் அடிகளை போட்டார். அதுக்கப்புறம் கெழுமதில் அயல் வயல் அணிமங்கையர் கலியன் தமிழ் இவை விழுமிய இசையினோடு ஒலி சொல்லும் அடியவர் உருதுயர் இலரே. ஐயோ ம் மலி புகழ் கணபுரம் உடையம் அடிகளை புரியுது. கெழுமதில் அயல் வயல் அணி மங்கையர் மங்கையர் கலியன் தமிழ் கலியன் தமிழ் இவை விழுமிய இசையினோடு ஒலிசொலுமடியவர் உருதுயர் இலரே. இந்த பாசுரங்களை சேர்ப்பவர்கள் அவர்களுடைய துயர், அவர்களுக்கு துயர் ஏதும் இல்லை அப்படின்னு முடிக்கிறார். மேலே வலி புகழ் மலி புகழ் கணபுரம் அது புகழ் சிறந்த புகழை உடைய திரு திருக்கண்ணபுரத்தை உடைய அந்த பெருமானை கெழு மதில் அயல் வயல் அணி மங்கையர் அழகான மதில்களாலும் செழுமையான வயல்களாலும் சூழப்பட்ட திருமங்கையாழ்வார், அந்த அந்த திருமங்கைக்கு மன்னனான திருமங்கை ஆழ்வார் சொன்ன கலியன் தமிழ் இவை தமிழ் இந்த அருளி செயலை விழுமிய இசையினோடும் ஆசையான அது நன்றாக செய்ய நன்றாக கூட்டப்பட்ட இசையினோடும் பண்ணோடும் ஒலி சொல்லுமடி எவர் பாடுபவர்கள் ஒரு துயரை உரு துயர்கிலரை. இன்னொரு தினம் படிச்சுறேன். மலி புகழ் கணபுரம் உடையம் அடிகளை கெழுமதிலயல் வயல் அணி மங்கையர் கலியன் தமிழ் இவை விழுமிய இசையினோடு ஒலி சொல்லும் அடியவர் உருதுயர் இலரே. இதோட முடிச்சுக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.